காலையிலிருந்து நாள் முழுவதும் வேலை செய்துவிட்டு மாலையில் புழுதி நிறைந்த தெருவின் ஊடாக போக்குவரத்து நெரிசலில் வீடு வருகிறீர்கள். பின்னர் நன்றாக குளித்துவிட்டு ஒரு இருக்கையில் அமரும் பொழுது நம்மால் ஒரு ஆறுதலை உணர முடியும். அல்லது மிகவும் வெயில் நிறைந்த காலத்திலே ஒரு குளிரூட்டப்பட்ட அறையினுள்ளே செல்லும் பொழுது அங்கே நம்மால் ஒரு வித்தியாசத்தை கண்டு கொள்ள முடியும். அதுபோல இந்த உலகத்தின் அனுபவத்தை உணரும் பொழுது வெளி உலகத்து அனுபவத்திற்கும் உள்ளே உள்ள அமைதியை உணரும் அனுபவத்திற்கும் இடையில் உள்ள பெரிய வித்தியாசத்தை நாங்கள் கண்டுகொள்ள முடியும். இது பற்றி பிரேம் ராவத் அவர்கள் கூறுவதன் தமிழ் ஆக்கத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
உண்மை என்னவென்றால் நீங்கள் போனால் போனதுதான். உங்களுக்கு அது பிடிக்காது என்று எனக்கு தெரியும். நாங்கள் எங்கு செல்வோம் என்பது பற்றி கூற வேண்டும், நாங்கள் திரும்பி வருவோம் என்பது பற்றி கூற வேண்டும் என நீங்கள் விரும்புகிறீர்கள். என்னால் அதனை விளங்கிக் கொள்ளக்கூடியதாக உள்ளது. நீங்கள் ஒரு இடத்தில் இருக்கும் பொழுது அல்லது நீங்கள் விடுமுறைக்கு செல்லும் பொழுது அங்கு அழகான கடற்கரைகள், அழகான அறை என எல்லாம் அழகாக உள்ளன. உங்கள் விடுமுறை முடிவடைந்து விட்டது. இப்பொழுது நீங்கள் அந்த இடத்திலிருந்து வெளியே செல்ல வேண்டும். ஆனால் அங்கே மீண்டும் செல்ல வேண்டும் என்ற ஒரு விருப்பம் இருக்கும். அது எனக்கு புரிகிறது. அதனை நான் புரிந்து கொள்கிறேன். திரும்பி வர வேண்டும் என்ற ஆசை இருக்கும் என்பதை நான் புரிந்து கொள்கிறேன். யாருமே ஒரு முறை மட்டும் ஐஸ்கிரீம் சாப்பிட விரும்புவதில்லை. குறிப்பாக உங்களுக்கு ஐஸ்கிரீம் பிடிக்கும் என்றால் எனக்கு அது மீண்டும் வேண்டும் என்பீர்கள். ஆனால் உண்மையான நிலவரம் மிகவும் சிந்திக்க வேண்டியது. ஒரு தடவை நீங்கள் போனால் போனதுதான், நீங்கள் போய்விடுவீர்கள். அதனால்தான் பல ஆசான்கள், ஞானிகள் உங்களது வாழ்க்கையை அறிந்து கொள்ளுங்கள் என்று கூறியுள்ளார்கள். இது மீண்டும் நடக்கப் போவதில்லை. இது மீண்டும் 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 வரப்போவதில்லை. நாங்கள் அதனை ஏற்றுக்கொள்வதில்லை. ஏனெனில் அது நமக்கு அச்சத்தை ஊட்டுகிறது. நாங்கள் அதனை ஒப்புக்கொள்வதில்லை. ஏனெனில் அது எங்களது திட்டத்தினுடன் பொருந்துவதில்லை. நாங்கள் ஒரு மயக்கமான நிலையில் இருக்க விரும்புகிறோம். முயற்சி செய்து விழிப்புடன் இருப்பதை விட ஒன்றுமே செய்யாது உட்கார்ந்திருப்பது இலகுவாக இருக்கின்றது. அங்கே உட்கார்ந்து கொண்டு புகார் செய்வது எளிதாக இருக்கின்றது. ஓரிடத்தில் உட்கார்ந்து கொண்டு இது சரியில்லை, அது சரியில்லை என கூறுவது மிகவும் எளிது. அவர் எனக்கு இதனை செய்தார், அவர் எனக்கு அதனை செய்தார் என்று கூறுவது எளிது. ஆனால் படைத்தவர் உங்களுக்கு என்ன செய்தார்? ஆசான் உங்களுக்கு என்ன செய்தார்? உங்கள் கவனத்தை உங்களின் மேலே திருப்புங்கள். உங்கள் கவனத்தை உங்களின் மேலே திருப்புவது என்பது நடந்தே இருக்காது. ஏனெனில் உங்களை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதன் மேல் கவனம் செலுத்துவது உங்கள் திட்டத்தின் ஒரு பகுதியாகவே இருக்கவில்லை. நீங்கள் வெளியே சென்று உலகத்துடன் இயல்பாக கலந்து கொள்ளலாம். உலகத்துடன் ஈடுபடும் ஒவ்வொரு தருணத்திலும் நீங்கள் உங்களுடன் இருப்பது எப்படி இருக்கிறது மற்றும் உலகத்தில் இருப்பது எப்படி இருக்கிறது என்பதற்கான வித்தியாசத்தை உங்களால் காண முடியும். எனது கருத்துப்படி அந்த மிகப்பெரிய வித்தியாசத்தை நீங்கள் எப்போதும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் உலகம் உங்களுக்கு எல்லாவற்றையும் தருவதாக உறுதியளிக்கிறது. ஆனால் எதனையும் உங்களுக்கு தருவதில்லை.
அனைத்தையும் உங்களுக்கு உறுதியளிக்கிறது. உள்ளே உள்ள விவேகம் வாக்குறுதி அளிக்காமலேயே உங்களுக்கு எல்லாவற்றையும் தருகிறது. எந்த வாக்குறுதியும் அளிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதோ இதோ பரிசு, எடுத்துக்கொள்ளுங்கள், பயன்படுத்துங்கள் என்கிறது. இந்த உலகத்தின் ஆபத்துகளை தவிர்த்துக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையுடன் ஒத்திசைவாக இருங்கள். உங்களுக்குள் இருக்கும் தெய்வீகத்தை அடையாளம் காணுங்கள் என்கிறது.
பிரேம் ராவத் மற்றும் அவரது செய்தி பற்றி மேலும் அறிந்து கொள்வதற்கு www.premrawat.com எனும் இணையதளத்தை பார்வையிடவும்.